3 பொருள் போதும் வயிறை சுத்தம் செய்ய, வயிற்றில் உள்ள கழிவுகள் அனைத்து வெளியேற இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. இன்னைக்கு அதிக பேர் வயிறை சுத்தம் பண்றதே கிடையாது. குடல்ல தேங்கிட்டு இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற, குடல் கழிவுகளை வெளியேற்ற இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. 200 ml நல்லா சூடா இருக்கக்கூடிய வெந்நீர் எடுத்துக்கோங்க. ஆமணுக்கு எண்ணெய் 20 ml இருந்து ஒரு 30 ml எடுத்துக்கோங்க. வெந்நீர்ல ஊத்திடுங்க. நல்லா பழுத்த எலுமிச்சை பழம் கால் பங்கு எடுத்து நல்லா பிழிஞ்சு வெந்நீர்ல ஊத்திடுங்க. கால் டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. காலையில தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிங்க. குடிச்ச அரை மணி நேரத்துல வயிறு சுத்தமாகும். ஒரு டைம் உங்களுக்கு இயற்கையா பேதி ஆகும் போது 100 ml வெந்நீர் குடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு 5ல இருந்து 6 டைம் இயற்கையா பேதி ஆகும். ஒவ்வொரு தடவையுமே ஒரு டம்ளர் மிதமான சூடு வெந்நீர் குடிங்க. குடிக்கும் போது வயிறு சுத்தமாகும். வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். குடல் கழிவுகளும் வெளியேறும்.